வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். ராமாயணம் சீரியல் suntv இப்போ ரொம்ப சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பாயிட்டு வருது. இந்த சீரியலில் ramar கதாபாத்திரத்தில் நடிக்கிறவரை பற்றின biography தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ராமரா இந்த சீரியலில் நடிக்கிறவரோட உண்மையான பெயர் சுஜய் ரே. இவர் 1989ஆம் ஆண்டு ஜூன் 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பிறந்திருக்காரு. மும்பையில் பிறந்த இவருக்கு இப்போது 34 வயதாகுது. சுஜய் ரே அவர்களை பொறுத்த வரைக்கும் 2011ஆம் ஆண்டு தான் தன்னோட மீடியா கரியரை தொடங்குறாரு. அதுக்கு முன்னாடி இவர் சில விளம்பர படங்களில் நடிச்சிருக்காரு. 2011 ஒரு ஹிந்தி சீரியலில் இவர் அறிமுகமாகறாரு. அப்போது இவருக்கு 22 வயது தான் ஆகுது. ஆனால் முதல் சீரியல்லே ரொம்பவும் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணி India tele awards fresh new ஃபேஸ்ன்ற விருதை பெற்றிருக்காரு. தொடர்ந்து பல சீரியல்களை நடிச்சிட்டு வந்த இவருக்கு இப்போது ராமாயணம் சீரியலில் ramar கதாபாத்திரத்தில் நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஹிந்தியில் இந்த சீரியல் ஸ்ரீமத் ராமாயன்ற பெயரில் ஒளிபரப்பாயிட்டு வருது. இந்த சீரியல் 145 எபிசோடுகள் ஹிந்தியில் ஒளிபரப்பாயிட்டு வருது. இப்போவும் ஹிந்தியில் ரொம்பவும் ஹிட் சீரியலாக தான் இது ஒளிபரப்பாயிட்டு வருது. அதனால தான் இப்போது tamil, மலையாளம், கன்னடம், தெலுங்குன்னு எல்லா மொழிகளையுமே டப் பண்ணியிருக்காங்க. ராமாயணம் சீரியலில் ராமரா சுஜய் ரே அவர்கள் எப்படி நடிக்கிறாருன்றதை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.